Welcome to Cine Shorts Tamil YouTube channel. உங்கள் சினிமா அப்டேட் ஹப். Vidamuyarchi ரிலீஸ். அஜித் குமாரின் மாசான ஆக்ஷன் த்ரில்லர் பற்றி விமர்சனம் பிளஸ் மைனஸ். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய தமிழ் திரைப்பட அப்டேட்ஸ், OTT release reviews தெரிந்து கொள்ள ஃபாலோ பண்ணுங்க. அஜித் குமார் நடிப்பில் விட ஒரு ஆக்ஷன் த்ரில்லர். அஜர்பைஜானில் இருக்கும் அர்ஜுன் தன் மனைவி கயலை பிரிந்து போகச் செய்யாதிருக்க பயணமாக அவரை தனியே காரில் அழைத்துச் செல்கிறான். ஆனால் பயணத்தின் போது கயல் காணாமல் போகிறாள். அஜித் இப்பொழுது மாஸ் ஹீரோ, மாஸ் எதுவும் இல்லாமல் கதைக்குள் இயல்பாக கலந்து இருக்கிறார். த்ரிஷாவுக்கு எதுவும் செய்ய ஒன்றும் இல்லை. ஆனால் அர்ஜுன் சர்ஜா வில்லனாக கலக்கிறார். அஜர்பைஜானின் அழகான வீடுகள் ஒளிப்பதிவில் பிரமிக்க வைக்க அனிருத்தின் பிஜிஎம் கூஸ் பம்ப்ஸ் தரும். ஆனால் பிரிவுக்கான காரணம் பலத்தை இழக்கச் செய்கிறது. மனைவிக்கு இவ்வளவு மெனக்கெட வேண்டிய அவசியமா? ஏற்கனவே சொல்லிக் கொண்ட கதை பாதையை தொடர்கிறதா? விட மாஸ் எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு வெண் பொங்கல். Vidamuyarchi Netflix release விமர்சனம். கதை மிகவும் பழக்கமானது, புதுமை இல்லை. அஜித் நடிப்பு, ஆக்ஷன் சீன்கள் மாசாக இருந்தது. ஸ்கிரீன் பிளே மணமாக இருக்கிறது. பல இடங்களில் சலிப்பு. BGM visuals super. Villain character மிகவும் பலவீனம். உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் OTT updates தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.